தோழரே தோழியர்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம பேச போகிற விஷயம் வந்து இந்த வெள்ளைக்கழிச்சலை பற்றி தான் பேச போகிறோம். வெள்ளைக்கழிச்சல் மற்றும் பச்சை கழிச்சல், அதோட கூட சளி. இப்போ நம்ம இப்போ வீடியோ போட்டிருக்கோம், இது தொடர்பாக வீடியோ போட்டிருக்கோம். சில வியூவர்ஸ் வந்து என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ நாம் வந்து இந்த வெள்ளைக்கழிச்சல் பச்சை கழிச்சல் வந்த கோழிகளுக்கு வந்து உணவு உணவு முறையும் சொல்லியிருக்கோம். அதை தனியாக ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கோம், வெள்ளை கழிச்சலை தனியாக ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கோம். அப்போ ரெண்டையும் தேடி பிடிக்க முடியல, அதனால் கொஞ்சம் சேர்ந்த மாதிரி சொல்லிருங்கய்யா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அதனால் நம்ம வந்து இப்போ அதை திரும்ப சொல்கிறோம். இப்போ நான் வெள்ளை கழிச்சலுக்கு என்ன மருந்து போடணும், அந்த வெள்ளை கழிச்சல் வந்துட்டால் அதுக்கு என்ன உணவு கொடுக்கணும் அப்படின்றத பற்றி இன்றைக்கி பேச போகிறேன். இப்போ புதுசாக நம்மளோட வீடியோவை பார்க்குற தோழர்கள் தோழியர்கள் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, உடனடியாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை அழுத்திடுங்க, உள்ளே போங்க. உங்களுக்காக நிறைய விஷயங்கள் கொட்டி கிடக்குது. இப்போ இந்த வெள்ளை கழிச்சல் பச்சை கழிச்சல் பரவுறதுக்கான நிறைய காரணங்கள் இருக்குது. இப்போ வெயில்லையும் பரவும், அது மழை காலத்துலேயும் பரவும். இது எப்படி எல்லா காலத்துலேயும் பரவுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வெள்ளை கழிச்சல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி உங்களுக்கு சில பேர் கேட்பீங்க, எனக்கு மட்டும்தானா, என்னுடைய கோழிகளுக்கு மட்டும்தானா வெள்ளை கழிச்சல் வருது, எப்போ பார்த்தாலும் இப்படியே இருக்குதே, இல்லை வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கான்னு. நீங்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்கணுன்றக்காக தான் சொல்கிறேன். இன்றைக்கி நாடு முழுவதுமே இருக்குங்க இந்த நோய். எனக்கு எல்லா இடத்துலேருந்துமே கால் வருது. நம்ம நாட்டிலேருந்தே கர்நாடகா, ஆந்திரா, கேரளா கோழிகளுக்கு வெள்ளை கழிச்சல் இருக்குது, சளி இருக்குது. இந்த கம்ப்ளைண்ட்டு நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் இருக்குது. வட மாநிலங்க இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு மாநிலத்திலேருந்து கால் பண்ணுறாங்க. இன்னும் சில பேர் பண்ணல, அது இல்லாமல் இருக்காது, அவங்க பண்ணலை. இதை மாதிரி இந்த நோய் வந்து நமக்கு மட்டும் இல்லை, எப்பயுமே நான் என்னைக்கு சேனல் ஆரம்பித்தேனோ அன்னையிலேருந்து இது தொடர்பான நம்ம நாடு முழுவதும் இந்த பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். நிறைய பேர் ரெக்கவர் ஆகுது, நிறைய பேருக்கு, சில பேருக்கு சில கோழிகள் ஃபெயிலியர் ஆகுது. அதாவது இந்த வெள்ளை கழிச்சல் எடுத்துக்கிட்டிங்கன்னா, வெறுமனே வெள்ளையாக கழியிறதை வந்து நம்ம கொடுக்குற ஓயப்பம் உடனே காப்பாற்றிடும். அதே பச்சை கழிச்சலாக மாறும்போது கொஞ்சம் கஷ்டப்படணும், அதை காப்பாற்ற முடியாதுல்ல, கொஞ்சம் கஷ்டப்படணும். கஷ்டத்துக்கு பல நாட்கள் கஷ்டத்துக்கு அப்புறம் ரெக்கவர் ஆகும் அது. இந்த மாதிரி இந்த பச்சை கழிச்சல் சேர்ந்து வரும்போது இது எப்படி இது பரவுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய வந்து இந்த கோழிகள் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பிராய்லர் கோழி மயம். எங்கே பார்த்தாலும் பிராய்லர் கோழி. கடத்தெருவில் பார்த்தீங்கன்னா ஒரு தெருவில் பத்து கடை பிராய்லர் கோழி கடை இன்றைக்கி ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பிராய்லர் வந்து பண்ணையில் இருக்கும்போதே அதுக்கு வெள்ளை கழிச்சல் இருக்கும், பச்சை கழிச்சல் இருக்கும், சளி இருக்கும். அதையெல்லாம் தெரியாது நமக்கு, அவங்க ஏற்றி விட்ருவாங்க. நோய் வர ஆரம்பிச்சுனா ஏற்ற ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அதை கட்டிங்கில் போகும், கொண்டாந்து கட்டிங்கில் போடுவாங்க. இந்த கட்டிங்கில் கட்டிங் பண்ணுற கடைகள் வச்சுருக்கிற தோழர்கள் வந்து நிறைய பேர் வந்து அந்த அந்த கழிவுகளை கொண்டு போயிட்டு ரோட்டில் கொட்டுறது, சைடில் கொட்டுறது, கால்வாயில் கொட்டுறது மாதிரி செய்கிறாங்க. அவங்களுக்கும் இதை கொட்டுறதுக்கும் இடம் இல்லாதனால இப்படி செய்கிறாங்க. ஆனால் அது முறைப்படி என்ன செய்யணும்னா ஒரு குழி வெட்டி புதைக்கணும். ஆனால் கேட்டால் எங்களுக்கு அதெல்லாம் டைம் இல்லைண்ணே, நாங்கள் போய் எங்கே போய் குழி வெட்டி புதைப்போம்னு சொல்லுவாங்க. இவங்க இந்த கழிவுகளை கொண்டு எங்கே வே எங்கே வேணாலும் கொட்டுவாங்க. அதில் சளி, அந்த கோழி சளி பிடிச்ச கோழிகளுடைய கழிவுகள்லாம் இருக்கும். இதை எல்லாத்தையும் கொண்டு கொட்டும்போது அதிலேருந்து இது பரவும் ஈஸியாக. காக்கா என்ன பண்ணும், ஒரு ஒரு இதாக தூக்கிட்டு வந்து நம்ம வீட்டுக்கிட்ட இருக்க மரத்தில் தான் கொண்டு வந்து வச்சு திங்கும். அது இவங்க வேற எங்கேயாவது போய் திங்காது, அங்கேருந்து தூக்கிட்டு வந்து நம்ம இடத்துல வச்சு தான் திங்கும். மீதியை கீழே போடும்போது இந்த கோழிகள் போய் கொத்தும். அதை கொத்தும்போது உடனே அது பரவும்.
இது ஒரு கோழிக்கு பரவுச்சுன்னா போதும், பக்கத்தில் இருக்க நூறு கோழியும் சாவடிக்கும். அப்போ இந்த பிரச்சனைலாம் இருக்குது. அதனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, மூணு மாதம் ஆடணுன்னே ஆர்டிவிகே அந்த வெள்ளைக்கழிச்சலுக்கான தடுப்பு இன்ஜெக்ஷனை கண்டிப்பாக போட்டுருங்க அப்படின்னு சொல்கிறோம். அது எவ்வளோ தூரம் பலன் தருது அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி தான். நம்ம கடந்த வீடியோக்களில் சொன்ன மாதிரி தான், சரியான முறையில் இதை பாதுகாக்கப்படுறதில்ல. ஆனால் நாம் அதெல்லாம் பார்க்க முடியாது, நம்ம கோழிகளுக்கு போட்டு தான் ஆகணும். இதை போட்டுட்டா ஒரு வேளை அந்த மருந்து நல்லா கிளியராக நல்லா இருக்குது, நல்லா ஒழுங்காக டெம்பரேச்சரில் மெயின்டைன் பண்ணப்பட்ட மருந்து அப்படின்னு சொன்னால் நம்ம போட்டது நூறு சதவீதம் நம்ம கோழிக்கு வேலை செய்யும். இப்போ என்னுடைய கோழிகள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணு வருஷம் நாலு வருஷம் கடந்த கோழிலாம் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் நான் அது மூணு மாதம் கடந்த உடனே ஒரே ஒரு தடவை தான் ஆர்டிவிக்கே போட்டேன். இன்றைக்கி வரைக்கும் போடவே இல்லை. அதுக்கு எந்த வெள்ளை கழிச்சலோ சளியோ கிளியோ எதுவுமே பிடிக்காது. இந்த கோழிகள்லாம் அருமையாக இருக்கும். ஒரு அறுபது எழுபது கோழி இருக்குது அந்த பெரிய கோழி. அதுக்கப்புறம் இருக்கிற கோழிகளுக்கு சிலதுக்கு நோய் வரும், அது இந்த மருந்துகளை கொடுத்து காப்பாற்றிடலாம். இந்த மாதிரி ஒரு தடவை போட்டு செட் ஆயிருச்சுனாலும் அதுக்கு எதிர்ப்பு சக்தி உருவாயிருச்சுனாலும் நோயே வராது. அதுக்கு நோய் வந்த உடனே கோழிக்கு நம்ம மருந்தை மட்டும் கொடுப்போம், உணவு கொடுக்குறத மறந்துடுவோம். அப்போ அந்த உணவு இல்லாமல் இருக்கும்போது, உடம்புல தெம்பு இருக்க இல்லாமல் இருக்கும்போது அது ஒன்று ஒன்றா உயிரிழக்க பார்க்கும். அதனால் நம்ம அந்த முதல்ல மருந்துக்கு முன்னாடி இந்த உணவை கொடுத்துட்டு மருந்தை கொடுத்தோம்னா அது ரெக்கவர் ஆயிரும். இதைத்தான் நிறைய தோழர்கள் கேட்டிருந்தாங்க. ஏன்னா நம்ம கேட்கும்போது முதல்ல ஓஎப்பம் மட்டும் தனி கலவை மட்டும் போட்டிருந்தோம். அப்புறம் மருந்து என்ன ம கொடுக்குறது மருந்தை சொல்லியிருந்தோம், அதுக்கு உணவு என்ன கொடுக்குன்றதை வேற ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம். இப்போ எல்லோரும் அதை தேடி பிடிச்சி பார்க்குறது இல்லை. அதனால தான் இன்றைக்கி நான் ரெண்டையும் சேர்த்து போடுறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ அந்த வெள்ளைக்கழிச்சல் மருந்தை பயன்படுத்தக்கூடாதான்னு கேட்கலாம். அப்படி கிடையாது, அதை பயன்படுத்துங்க. உணவு முறை இதில் சேர்த்து போட்டிருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சளி இருக்கும். இப்போ வெள்ளைக்கழிச்சல் வந்துச்சுன்னா கூடவே சளியும் வந்துடும். கோழி கொரட்டு கொரட்டுன்னு சளி அப்படியே குன்னிக்கிட்டே இருக்கும். அதுக்கு தான் நம்ம என்ன சொல்லியிருக்கோம்னா, என்ட்ரோப்ளக்சினில் என்ட்ரோ ஸ்ட்ராங்கு அப்படின்னு ஒரு சிறப்பு இருக்குது. என்ட்ரோப்ளக்சின் என்ட்ரோ ஸ்ட்ராங்கு. இந்த என்ட்ரோ ஸ்ட்ராங்கை வாங்கிட்டு வந்து ஒரு கிலோவுக்கு மேலே இருக்க கோழிக்கு ஒரு எம்எல் என்ட்ரோ ஸ்ட்ராங்கு, ஒரு அரை எம்எல் தண்ணி கலந்துக்கிட்டு அப்படியே அது வாயில் போட்டு விட்ருங்க. அது ஒரு நாளைக்கு ஒரு வேளை மூணு நாளைக்கு தொடர்ந்து போடணும். என்ட்ரோ ஸ்ட்ராங் சளியை ஃபுல்லாக குறை குறைச்சிரும். அப்புறமா வெள்ளை கழிச்சல் கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகும். இந்த என்ட்ரோப்ளாக்சினை பொறுத்தளவில், என்ட்ரோ ஸ்ட்ராங்கை பொறுத்தளவில் சளி இருக்கிற எல்லா கோழிகளுக்கும் நீங்கள் போடலாம். இதுதான் இன்றைய வீடியோ. சரி வாங்க, அடுத்தபடியாக நம்ம செயல்முறை விளக்கத்துக்கு போவோம். செயல்முறை விளக்கத்தை பாருங்கள், பார்த்துட்டு அதே மாதிரி ப செஞ்சு பயனடைங்க.
இது வந்து பாராசிட்டமால் நம்ம தலைவலிக்கு காய்ச்சலுக்கு போடுறது. இது அறுநூற்றம்பது எம்ஜியில் ஒன்று. இது வந்து பார்த்திங்கன்னா கோழிகளுக்கு கொடுக்குற மெரிக்குயின் மாத்திரை நூற்றி ஐம்பது எம்ஜியில் ரெண்டு. இப்போ இது ரெண்டையும் நுணுக்க போகிறேன். நல்லா ந நுணுக்கிக்கணும். இந்த ஓயப்பம் பாட்டில் மேலே ஒரு வெள்ளை மூடி இருக்கு பாருங்க. இந்த மூடியை எடுத்து இதில் வச்சுக்கணும். அதில் வந்து இந்த நுணுக்குன பா மாத்திரையை கொட்டணும். பாராசிட்டமால் கொட்டிட்டேன். அப்புறம் பாருங்கள் மெரிக்குயின் மாத்திரை.
மெரிக்குவினில் ரெண்டு மாத்திரை ரெண்டையும் இதில் கொட்டியாச்சு. இந்த சுடுதண்ணி வச்சுருக்கேன். அந்த சுடுதண்ணி எடுத்து இதில் ஒரு அரை மூடி ஊற்றிக்கிறோம் தண்ணி. இப்போ என்ன பண்ணணும், இந்த ஓயப்பம் பாட்டில் நல்லா அப்படி குலுக்கிடணும். இந்த மருந்து வந்து கீழே தங்கி இருக்கும். நல்லா அப்படி குலுக்கிட்டு பாருங்கள், ஓஎஃப்எம். இதே ஓஎஃப்எம்மே இல்லைன்னா இதே காம்பினேஷனில் வேறு சிறப்பு வருது. இதே காம்பினேஷனில் வருது, ரெண்டு காம்பினேஷனில் வருது, அது வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த க கலக்கி வச்சுருக்கேன் பாருங்கள், இந்த ரெண்டு மாத்திரையும் இதில் ஊற்றிடுறேன். ரெண்டு மாத்திரையும் அதில் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு இந்த பாட்டில் நல்லா குளிக்கிற வேண்டிதான். இது இப்போ மருந்து கொடுக்குறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆகாரத்துக்காக சத்து மாவு, சத்து மாவில் கொஞ்சம் தண்ணியை விட்டு இந்த வெந்நீர் இந்த வெந்நீரை விட்டு சத்து மாவை கலக்கிக்கணும். இந்த சத்து மாவை எதுக்கு கலக்கிறோம் அப்படின்னா, இதுதான் அதுங்களுக்கு ஆகாரமே, கோழிகளுக்கு ஆகாரமே இந்த சத்து மாவு தான். Liver tonic, Liv fifty two liver tonic, இதை எடுத்துக்கிறோம். இதில் ஒரு அரை மூடி விட்டால் போதும். இதில் ஒரு அரை மூடி இதில் விட்டுக்கிறோம். ஒரு வேலைக்கு இது தயார் பண்ணும்போது ஒரு அரை மூடி. அப்புறம் வந்து வைமரால், இது வந்து பார்த்திங்கன்னா முப்பது எம்எல் வந்து ஐம்பது ரூபா. இது நூறு எம்எல் எழுபத்தஞ்சு ரூபா. இது வந்து அறுபது எம்எல் ஐம்பது ரூபா. இது நூறு எம்எல் என்ட்ரோப்ளக்சின் என்ட்ரோ ஸ்ட்ராங்கு, இது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி அம் நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா. இப்போ இதில் ஒரு கால் மூடி எடுத்துக்கிறோம். பாருங்க, எடுத்து இதில் விட்டுறோம். கால் மூடினா இதுதான். இதில் விட்டுட்டு எல்லாத்துக்கும் கலக்கிக்கலாம். இப்போ கொடுக்கறதுக்கு இப்போ இழுத்துக்க வேண்டியதான். இதில் கொடுத்துக்க முடிஞ்சால் மூணு ஃபுல் ஃபுல்லாக மூணு சிரிஞ்சு கொடுக்கணும். கொடுக்க முடியலன்னா வேறு எது வழியாவது சின்ன புனல் வச்சு கூட வாய்க்குள்ளே ஊற்றலாம். பெரிய கோழிங்க, சண்டை சேவல்கள், பெரிய சண்டை கோழிங்க, அதான் உறக்கமாக இருக்குன்னா அது மாதிரி கொடுக்கலாம். சின்ன குஞ்சுகளுக்கு இந்த இப்படி ஒரு அரைவாசி கொடுத்துடலாம். ஒரு அரை எம்எல் இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு அரை அரை எம்எல் எடுத்து ஒரு மூணு தடவை கொடுக்கலாம் சின்ன குஞ்சுகளுக்கு. கொடுத்துட்டோம்னா அந்த உயிரிழப்பு கம்மியாக இருக்கும். சரி, இப்போ இந்த கோழிக்கு எப்படி கொடுக்குறதுன்ற நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள்.
இது வந்து வெள்ளை கழிச்சல் வந்து என்னோட சண்டை கோழி பொட்டை. இப்போ நான் இதை எப்படி ரெக்கவர் பண்ணுறேன்றதையும் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், இதை போடுறேன். இதை காலையில் கலக்குனா ரெண்டு வேளை வச்சுக்கலாம், அதை பிரச்சனை இல்லை.
அடுத்து இந்த ஓஎப்எம் கலவையில் ஒரு ஒரு எம்எல் எடுத்துக்கிறோம். ஓஎப்எம் கலவை எடுத்தாச்சு. இப்போ கொடுத்துட்றேன் பாருங்கள், கொடுத்தாச்சு. இப்போ இந்த கோழியோட பேக் சைடு பாருங்கள். இந்த கோழி வந்து வெள்ளை கழிச்சலில் பாதிக்கப்பட்ட கோழி, வெள்ளை கழிச்சலில் இருக்குது இது. இதை நான் காப்பாற்றிடுறேன் பாருங்கள். லைட்டாக வெள்ளையும் பச்சையும் கலந்து தான் கழியுது. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அப்புறம் இந்த கோழி அப்படின்னு காப்பாற்றினதுக்கப்புறமா. இது வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரோ ஸ்ட்ராங்கு. இங்கே பாருங்கள், இதுக்குள்ளே இப்படி இருக்கும். அட்டைப்பெட்டி இந்த படம் போட்டிருக்கோம். என்ட்ரோ ஸ்ட்ராங்குன்னு கேட்கணும். என்ட்ரோ ஸ்ட்ராங்கு, என்ட்ரோஃப்ளக்ஸின் ஓரல் சொல்யூஷன் என்ட்ரோ ஸ்ட்ராங்குன்னு இருக்கணும். அதான் வாங்கணும், வேறு எதுவும் வாங்கக்கூடாது. இப்போ இதில் இருக்க சிறப்பை எடுத்துக்கிட்டோம். இப்போ ஓப்பன் பண்ணுறோம். ஏன் என்ட்ரோ ஸ்ட்ராங் இதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா, இதுக்கு சளியே இருக்குது, அதனால என்ட்ரோ ஸ்ட்ராங்கும் கொடுக்குறோம். இப்போ என்ட்ரோ ஸ்ட்ராங்கில் இதில் வந்து ஒரு அரை பாருங்க, ஒரு அரை மூடி அளவில். இப்போ இந்த சிரஞ்சில் இது மூணு எம்எல் சிரஞ்சு தான், இது நீட்டாக இருக்கும். இதில் பாருங்கள், இந்த கோழிக்கு இது நார்மலாக தான் இருக்குது, அதனால சளி அதிகமாக இல்லை. ஒரு அரை எம்எல் என்ட்ரோ ஸ்ட்ராங் எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை மூடியில் கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். அதில் கொஞ்சம் என்ட்ரோ ஸ்ட்ராங்கோட கொஞ்சம் தண்ணி கலந்துக்கிட்டேன். அதாவது அரை எம்எல் என்ட்ரோ ஸ்ட்ராங், அரை எம்எல் தண்ணி. இதை வாய்க்குள்ளே போட்டுடுறோம். ஏன்னா சளி இருந்தால், இப்போ சளி வந்து அதிகமாக இருக்குன்னு வச்சுங்களேன், இதுக்கு வந்து ஒரு ஒரு எம்எல் கொடுக்கணும். சளி அதிகமாக இருந்தால் என்ட்ரோ ஸ்ட்ராங் ஒரு எம்எல் கொடுக்கணும்.
சரி, நம்ம சேனல் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். காலையில் ஒம்போதுலேருந்து இரவு ஒன்பது வரை. காலையில் ஒம்போதுக்கு முன்னாடி தயவு செய்து கால் பண்ணாதீங்க. உங்களை மாதிரி தான் நானும், உங்களுக்காகத்தான் நான். என்னுடைய கோழி வேலை பண்ண வேலை இருக்குது, நான் நிறைய வேலைகள் என்ன இருக்கும் அந்த டைமில் ஒம்பது மணிக்கு முன்னாடி. அதனால் எனக்கும் வேலைகள் இருக்கிறனால ஒம்போதுலேருந்து இரவு ஒம்பது வரை. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறவங்க பண்ணுங்கள், வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், நான் பதிலளிக்கிறேன். நிறைய வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நைட்டுக்கு தான், நைட்டு எட்டு மணிலேருந்து ஆரம்பிப்பேன், அது ஒரு பத்து மணி வரைக்கும் இந்த வாய்ஸ் மெசேஜ் பதிலெலாம் நான் சொல்லுவேன். விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை ஜெயிக்கலாம் வாங்க.